இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு வாரியத்தின் அனுமதியோடு கிரிக்கெட் அசோசியேஷன் ஆஃப் பாண்டிச்சேரியின் இரண்டாம் ஆண்டு பாண்டிச்சேரி பிரிமியர் லீக் PPL கிரிக்கெட் போட்டிகள் ஆறாம் தேதி தொடங்கி வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதி வரை நடைபெறுகிறது. புதுச்சேரி துத்திப்பட்டு சிஏபி கிரிக்கெட் மைதானத்தில் தொடங்கி நடைபெற்று வரும் இரண்டாவது நாள் ஆட்டத்தில் வில்லியனூர் மோஹித் கிங்ஸ் மற்றும் ஏனம் ராயல்ஸ் அணியும் மோதியது. முதலில் டாஸ் வென்ற வில்லியனூர் மோஹித் கிங்ஸ் அணி எட்டு விக்கெட் வித்தியாசத்தில் நூற்றி எண்பத்தி ஏழு ரன்கள் எடுத்திருந்தது. தொடர்ந்து விளையாடிய ஏனம் ராயல்ஸ் அணி அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து நூற்று முப்பத்து ஆறு ரன்னில் சுருண்டு விழுந்து படுதோல்வி அடைந்தது. அதாவது பத்தொன்பது புள்ளி ஒரு ஓவரில் ஐம்பத்து ஒரு ரன்கள் வித்தியாசத்தில் வில்லியனூர் மோஹித் கிங்ஸ் அணி அபார வெற்றி அடைந்தது.
சூப்பர்.